Bigg Boss season eight லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா தர்ஷா குப்தா ரவீந்திரன் சாரை போட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரவீந்திரன் சார் பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. அவருடைய உடம்பு ஹெல்த் என்ன அப்படின்ற டாபிக் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Okay, first so Ravindran sir காலைல எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பெயின்லாம் இன்னும் சரியாகலை, அந்த பெயின் இன்னும் இருக்கு. கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க, பிக் பாஸ் என்ன கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. பட் அந்த பெயின் வந்து இன்னும் சரியாகலை. ஸோ அது take time, it will take some டைம்ன்ற மாதிரி ரெஸ்ட் எடுத்தால் தான் அது சரியாகும். பட் எனிவே கொஞ்சம் நேற்றை விட இன்னைக்கு கம்ஃபர்டபுளாக நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. அருண் வந்து ஒரு தீவிரமா அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே நல்ல ரீதியில பண்ணி கொடுத்துட்டு இருக்கார். ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இங்க ஒரு கேமா இருந்தாலுமே ஒருத்தருக்கு முடியாத போது வந்து ஹெல்ப் பண்றது ஈஸி கிடையாது. அது அருண் நேற்று நைட்ல இருந்து அவர் எழுந்துக்கிற வரையுமே ஃபுல் பாதுகாவலராக இருந்து எல்லாத்தையும் பண்றது மேபி அவருடைய கேமுக்கும் சரி, பா நல்ல பையன்பா இந்த மாதிரிலாம் இருக்கான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் அருண் சைடு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஆனா ரவீந்திரன் சார் விடாப்புடியா இருக்காரு. இந்த கேமை நான் விட்டே போக மாட்டேன்பா, இந்த கேம்ல உடல்நிலை சரியில்லை அந்த ஒரு காரணத்துக்காக நான் வெளியே போகக்கூடாது, நான் வந்து எலிமினேட் ஆகி போனா கூட போகணே தவிர்த்து ஒரு பேடு இந்த மாதிரி ஒரு இதுல நான் போகவே கூடாதுன்றது அவர் தெல்ல தெளிவா ஒரு பக்கம் இருக்காரு. இன்னொரு பக்கம் என் நான் வந்திருக்கேன்னா ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும், என்னக்காக பாக்குற கூட்டம் அதிகம், நான் வந்து என்னால பல பேருக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கேன், அதனால நான் never give up attitude must அப்படின்ற மாதிரி இந்த வாய்ப்பை நான் விடவே மாட்டேன், கடைசி வரையும் போராடிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி தைரியமாலாம் பேசிட்டு இருக்காரு. பட் எனிவே அவர் அது ஓடாம கொஞ்சம் பார்த்து தான் இருக்க வேண்டியது இருக்கு. கொஞ்சம் இதுல எதனா மிஸ் ஆயிடுச்சுன்னா மேபி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கூட ரவீந்தருக்கு இருக்கு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து தர்ஷா குப்தா மற்றும் ரவீந்தருக்கு இடையே ஒரு லிவிங் ஏரியால ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. தர்ஷா குப்தா வந்து ரவீந்தர் கிட்ட கால் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்லாம் கேட்கும்போது ரவீந்திரன் சார் வந்து என்ன சொல்றாருன்னா, ஸோ நான் நேத்துல இருந்து ஒன்று அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேம்மா, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேம்மா, நீ வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா, ஸோ உன்னோட பிரசன்ஸ், உன்னோட ஃபாலோவர்ஸ் இதெல்லாம் ஓகே, உனக்கு எல்லாம் பயங்கரமா இருக்கு, ஆனா நீ ஒப்பீனியன் வாய்ஸ் அவுட் பண்ணு, நீ ஒப்பீனியன்லாம் ரைஸ் பண்ணு, இந்த ஒப்பீனியன் பண்றதா எங்களுக்கு தெரியல, அது பண்ணியேன்னா உன்னோட கேம் பிளேக்கு நல்லா இருக்கும், ஒப்பீனியன் ரைஸ் பண்றதெல்லாம் நல்லா இருக்கும், அதை பண்ணியேன்னா நீ அடுத்த கட்டத்துக்கு போவேன்ற ஒரு தாட்டை சொல்றாரு. உடனே தர்ஷா வந்து நான் ஒப்பீனியன்லாம் ரைஸ் பண்றேன் சார், நான் வந்து பல இடத்துல பல பேர்கிட்ட போய் பேசியிருக்கேன், எனக்கு தோன்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு தெரியலன்னா அது உங்களோட ப்ராப்ளம், நான் எல்லாத்தையுமே நான் பண்ணிட்டு இருக்கேன், அதை இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்ப ரவீந்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ இது ஒரு கேம், கேம்ல புரிஞ்சுக்கோ மக்கள், நீ வந்து ஒப்பீனியன் ரைஸ் பண்ணியிருக்க, அந்த ஒப்பீனியன் ரைஸ் பண்ணது மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு போய் ரீச் ஆகும், அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஆனா நீ சொல்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியணும்ல, நீ பண்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரியல, வீட்டுல ஆக்டிவே இல்லாத மாதிரி தெரியும், நீ ஒப்பீனியன்லாம் ரைஸ் பண்ணலன்னா நாங்க ஒரு இடத்துல பசங்களா உட்காந்து குரூப்பா யதார்த்தமா பேசும்போது ஓ அந்த பொண்ணோட பிரசன்ட் தெரியல, இது பிரசன்ட் தெரியல அப்படின்ற மாதிரி யதார்த்தமும் உன் பேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதை மட்டும் நீ பார்த்து பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னது. மேபி அவர் சொன்ன ரீசன் வந்து கரெக்டான வேலிட் ரீசன் தான். ஏன்னா தர்ஷா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க சொல்றது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரஞ்சித் கிட்ட போயிட்டு வந்து சார் நீங்க ஏன் இப்படி பேசுனீங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு முரண்பாடா இருந்தா உடனே போய் ரியாக்ட் பண்ணி கேட்டுறாங்க. ஒரு முரண்பாடா இருந்தா சடனா போய் கேட்டுறாங்க. ஸோ அதுக்கு டைம் எடுக்கிறதோ டைம் இது பண்றதோ இல்லை, தோணுச்சா அடுத்த செகண்டே நம்ம போயிட்டு கிளாரிஃபை பண்ணிடணும், அதை போட்டு கிளாரிஃபை பண்ணி கிளியர் பண்ணிடணுன்றதுல இருக்காங்க. இன்னொரு பக்கம் கேட்கறாங்க, பட் மத்தவங்களுக்கு அது தெரியணும். தெரியலன்னா இதை வச்சு ஒரு நாமினேஷன் ரீசனா பயன்படுத்திடுவாங்க தர்ஷான்றது தான் ரவீந்திரன் சாரோட மீனிங். இன்னொரு பக்கம் வந்து இது ஒரு கேம் தானே, நான் எல்லாருக்கும் எலிமினேஷன் பண்றதுக்காக தான் விளையாடுவேன் அப்படின்ற டைம்ல இன்னொரு உண்மையை உடைக்கிறார் ரவீந்திரன். என்னன்னா சஞ்சனாவோட பேர் எடுத்து வச்சதே நான் தான், ஏன்னா எனக்கு ஓட்டு ஏறிட்டே இருக்கு. ஸோ சஞ்சனாவோட பேரு நான் சொல்லலைன்னா நான் டேஞ்சர் லிஸ்ட்ல வருவேன், நானும் எலிமினேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நானும் ஒரு விதமான கேம் விளையாடணுன்றதுக்காக சஞ்சனா பேரை எடுத்து விட்டேன், வேற வழியே இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி இவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. வேற என்ன பண்றது, நானும் கேம் விளையாடணும்ல, நான் அதை ஸ்ட்ராட்டஜியா தான் பயன்படுத்துறேன், நான் என்ன காப்பாத்துறதுக்கு தான் பயன் பண்ணன்ற ஒரு உண்மையை ரவீந்திரன் போட்டு உடைக்கிறார். நம்பர் ஒன். அடுத்து ஸோ இதெல்லாம் இருந்துக்குமா அப்படின்ற மாதிரி மோட்டிவேஷன் பண்ணும்போது ரவீந்தர் சொல்றதெல்லாம் தர்ஷா கேட்டு நீங்க சொல்ற ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் அக்ரி பண்ணிக்கிறேன். என்னன்னா நீங்க குரூப்பா பேசுங்க, எதா இருந்தாலும் சபையில எடுத்துட்டு வந்து பேசு, அப்பதான் மத்தவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா உன்னோட பிரசன்ஸே தெரியாது, விஷுவலே தெரியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் அக்ரி பண்ணிக்கிறேன்ற மாதிரி திரும்ப ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டே இருந்தார் ரவீந்தர். அப்ப வந்து தர்ஷா குப்தா செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க, வைலண்ட் ஆயிட்டாங்க. என்னன்னா நீங்க வந்து என்ன என்ன காலி பண்றதுக்காக ஸ்ட்ராட்டஜி போடுறீங்களா, நீங்க என் மேல ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தி என்ன காலி பண்ண ட்ரை பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தர்ஷா குப்தா திங்க் பண்ணிட்டு, ஏன்னா நீங்க நேத்துல இருந்து என்ன டீகிரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை கீழே போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கீங்கன்றதை மட்டும் பார்க்க முடியுது. நேத்து ஒரு கம்பேரிசன் பண்ணீங்க, சஜ்ஜனா ஆர்ஜே ஆனது எங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு கம்பேரிசன் பண்ணி அங்க புட் டவுன் பண்ணீங்க. இப்பயும் வந்து நீ ஒப்பீனியன் பேச மாட்டேன்ற மாதிரி நெகட்டிவாவே பேசுறீங்க. ஏன் சார் இப்பெல்லாம் பண்றீங்க, நெகட்டிவாலாம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நான் பேச வேண்டிய இடத்துல போய் பேசுறேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியல, என் பிரச்சனை கிடையாது, ஆனா நீங்க இப்பெல்லாம் பேசாதீங்க, நீங்க வந்து என்ன வச்சு ஒரு கேம் விளையாடணும்னு ட்ரை பண்றீங்க, இப்பெல்லாம் பண்ணாதீங்க சார், எதா இருந்தாலும் நான் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிடுவேன் அப்படின்ற மாதிரி தர்ஷா குப்தா பேசுறாங்க. பட் அவர் ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் சொன்னாரு. பட் தர்ஷா குப்தா பேசுறாங்க, அது அவருக்கு தெரியல. ஓகே, சோ அது அவருடைய தப்பாவும் இருக்க முடியாது. பட் ஒரு கன்சர்ன்ல தான் ரவீந்திரன் சாருமே தர்ஷா குப்தா கிட்ட சொன்னார், ஏமா நீ இப்பெல்லாம் இருக்கு, இது வந்து நீ பார்த்து பண்ணிட்டே நல்லா இருக்கும். ஏன்னா தர்ஷா குப்தா மொதல் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தாம ரெண்டாவது வாட்டி போய் ஃபீல் பண்றதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுல. அதே டாபிக்ல தான் நேத்து உங்களுக்கு ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்கும் போதும் நீ அவுட் ஆயிட்டு போயிட்ட. அப்ப நாங்க எங்களுக்கு எப்படி தெரியும் நீ அவுட் ஆயிட்டு நீ வந்து கோச்சுக்கிட்டு போனோம் தானே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ஆமா சார் அப்படின்ற மாதிரி இவங்க சொன்னாங்க. நாங்க தான் உன்னை கூப்பிட்டோம், நீ அதை யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் ரெண்டாவது வாய்ப்பு கூப்பிட்டோம். சோ எங்களுக்கு எப்படா தெரியும் நீ ஒரு அப்செட் ஆயிட்டு போயிருக்க, ஃபீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்க, நீ கோவத்துல போயிருக்கேன்னு தான் நாங்க புரிஞ்சுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இல்ல அவுட் ஆயிட்டு போயிட்டேன் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் எல்லாம் போச்சு. பவித்ராவும் வந்து அவர் வந்து உனக்கு இது தெளிவா சொல்றாருன்னு தெளிவா புரிய வச்சாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல தர்ஷாவும் புரிஞ்சிச்சு. பட் இருந்தாலுமே அவர் கேம் விளையாடுறாரு, எலிமினேஷன் தான் கேம்ன்றாரு அப்படின்றது எனக்கு செட் ஆகாது. நான் வந்து எப்படின்னா என் கூட இருக்கிறவனையும் கூப்பிட்டு நான் மேல போய் கேம் விளையாடணுன்ற மாதிரி சீசன் செவன்ல அர்ச்சனா சொன்ன டயலாக் தான் தர்ஷா இந்த இடத்துல சொல்றாங்க.
ஸோ என் கூட இருக்கணையும் வளர்த்து எடுத்துட்டு போகணும், நானும் போய் கேம் விளாடணும். ஸோ ரெண்டு பேரும் அட் அ டைம் போட்டி போட்டால் தான் நல்லா இருக்கும், அதுதான் ஒரு நல்ல கேம் பிளே அப்படின்ற மாதிரி ரவீந்திரக்கு ஒரு கருத்தையும் சொல்லிட்டு ரவீந்திரன் சாரும் போயிடுறாரு, தர்ஷாவும் ஒரு பக்கம் போயிடுறாங்க. ஆனா ரவீந்திரன் சாரோட கருப்பு வந்து அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், வாய்ஸ் அவுட் பண்ணா நல்லா தெரியும், ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஃபேன் பேஸ் இருக்கு, ஒரு எல்லாமே இருக்கு அப்படின்றதையும். இதுல இன்னொரு பாயிண்ட்டுமே ஹைலைட் பண்ண பாயிண்ட் என்னன்னா, நீ எல்லார்கிட்டயும் போய் பேசுற, நீயா போய் முயற்சி பண்ற, அது பாசிட்டிவும் இருக்கு நெகட்டிவும் தெரியுது எனக்கு, நான் அதை சொல்லணும்னு சொல்லிடுறேன் அப்படின்னும் போது தர்ஷாக்கு வந்து அவர் என்னை போட்டு கார்னர் பண்றாரு, என்னை போட்டு அட்டாக் பண்றாருன்ற மாதிரி தர்ஷா திங்க் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியே போயிட்டு ஜெஃபி கிட்ட கண் கலங்கி அழற சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது வருத்தமா இருந்தது. ஆனா தர்ஷா குப்தா டூ எமோஷனலா இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்குமே அவங்க பிரேக் டவுன் ஆகி அழுவுறது எல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஒரு பாயிண்ட்ல ஓகே, எல்லா டைமும் இந்த எமோஷன்லயே இருக்கிறது வந்து கொஞ்சம் கேமை வந்து இது அப்செட் டவுன் பண்ணும் அப்படின்றது பாக்குறேன். சின்ன சின்ன விஷயத்துமே சீரியஸா எடுத்துக்கிட்டா பிரச்சனை. பட் தர்ஷா குப்தா அவங்களோட ஒப்பீனியன்ஸ் வாய்ஸ் அவுட் எல்லாம் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரவீந்திரக்கு எதிராக திரும்ப பதிலடி கொடுக்கறதெல்லாம் ஈஸி இல்ல, அவரே தைரியமா கொடுத்துட்டு இது பண்ணிட்டு இன்னொரு பக்கம் ரவீந்திரன் கிளாரிஃபை பண்ணிட்டார். ஏமா நான் சொன்ன இன்டென்ஷன் வேறு, அந்த பொண்ணை மோட்டிவேட் பண்ணணும் தான் பண்ணனே தவிர உன்னை டீக்ரேட் பண்ணும், ஒரு பொண்ணை கீழே அடிச்சுட்டு நான் மேல வரணும்னு நான் முயற்சி பண்ணல. அந்த பொண்ணு பாசிட்டிவ் சொன்னேன், உன்னை அதை கம்பேர் பண்ணது உங்களை விட பெட்டரா ரியாக்ட் பண்ணாலும் சொல்லிட்டேன். பட் அதோட இன்டென்ஷன் அந்த பொண்ணு நல்லா பண்ணியிருக்கான்றது தான் அர்த்தமே தவிர்த்து நீ புட் டவுன் ஆகல அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஆனா அது சில பேர் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அப்படிதானே புரியும். கம்பேரிசன் பண்ணும்போது ஒருத்தர் தூக்கி பேசும்போது இன்னொருத்தர் டவுனா பேசுற மாதிரி தான் அடுத்த நபருக்கு தெரியும். அது அப்படி பேசலன்ற மாதிரி கிளாரிபிகேஷன்லாம் கொடுத்தாலுமே தர்ஷா வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டாலுமே ஒரு வருத்தம் இருக்கு, ஃபீல் பண்ணி எமோஷனல் ஆகிறது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. ஸோ இந்த கேமை கேமா பாருங்க, இது இதுவா பாருங்கன்னு சொன்ன உடனே தர்ஷாவும் தெளிவா சொல்லிட்டாங்க. கேம் வந்து சார் நான் கேமை கேமா தான் பாக்குறேன், இப்போ உங்களுக்கு எதனா உடல்நிலை இதெல்லாம் சரியில்லை நான் அதை வந்து பாக்குறேன் அப்படின்ற மாதிரி தெளிவா இருக்காங்க. ரவீந்திரையும் வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் தர்ஷாவும் ஆட்டத்துல இறங்கிட்டாங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஸோ அடுத்த லைவ் அப்டேட்ல சந்திக்கிறேன். பாய் மக்களே.